அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, இன்னைக்கு என்ன பாடுபடுத்த போறான்னு தெரியலையே ஐயா. இந்தாப்பா ஊத்திட்டேன், குடி.
Later.
ஆஹா, காலி பண்ணிட்டான் ஐயா. வா மாப்ள, சாப்பிட்லாம். ஆஹா, பவர் கட் ஆயிடுச்சு ஐயா. ஏன் மாப்ள லைட்டை நிறுத்தின? இங்க நான் ஆஃப் பண்ணலடா, இபிலேயே ஆஃப் பண்ணிட்டாங்க. ஆமா. என்னது, இபியில் ஆஃப் பண்ணிட்டாங்களா? டேய் படுத்தாதடா, கரண்ட் போச்சு. என்னது, கரண்ட் போச்சா? இருடா, வெளியே போய் பார்த்துட்டு வர்றேன். ஆமாம் மாப்பிள்ள, மொத்தமாகவே கரண்ட் போயிடுச்சு. கரண்ட்டு போனதை நீ பார்த்தியா? ஏண்டா, இப்போ வெளியே போய் பார்த்துட்டு வந்ததுனடா சொல்கிறேன். அப்பன்னா கரண்ட் எந்த பக்கம் போச்சு? ஆஹா, கரகம் பிடிச்சிடுச்சு. ஆட்டி வைக்கிறதுக்குள்ள எஸ்கேப் ஆகிட வேண்டியதுதான். டேய் சிவா, நான் பாத்ரூம் போயிட்டு வரேன். சொல்லிட்டு அப்புறமா பாத்ரூம் போ. அதான் கரண்ட் போச்சுன்னு சொல்லிட்டேன்லடா, அப்புறம் என்ன? கரண்ட் இது என்ன மொழி? இங்கிலீஷு. போச்சு. இது என்ன மொழி? தமிழ். இங்கிலீஷ் கரண்ட் தமிழில் எப்படி போகும்? ஆஹா, போதையிலையும் நம்மளை பொளந்து கட்டுறானே ஐயா. அப்புறம் ஏன் அப்படி சொன்ன? மின் தடைன்னு சொல்லலாம், இல்லைன்னா பவர் கட்டுன்னு சொல்லணும். அது என்ன ரெண்டும் கெட்டா மாதிரி கரண்ட்டு போச்சு? பாதி தமிழ் பாதி இங்கிலீஷ். ஆஹா, சரக்கு அடிச்சிட்டா மொழி விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கான ஐயா. ஆ? இவன் கூட சரக்கு அடிக்கிறதுக்கு பதிலாக டெய்லி ராத்திரி சூடாக ஒரு டீ அடிச்சுட்டு வந்து படுத்தரலாம். சரி மாப்பிள்ள, விஷயத்துக்கு வருவோம். மறுபடியும் மாடா? இன்னும் முடியலையே. ஆஹா, ஆஃபுக்கே இந்த ஆப்பா? சொல்லு மாப்பிள்ள, மின் தடையா பவர் கட்டா? என்னது மறைஞ்சிட்டான்? என்ன பாடுபடுத்துறான் ஐயா. சரக்கு அடிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன மாதிரி உண்டான்னு இருக்கான். அடிச்சிட்டா இவனை மாதிரி உண்டா அப்படின்னு நினைக்க வச்சிடறான் ஐயா. இதுக்கு தாண்டா பஞ்சத்தில் குடிக்கிறவனுக்கு பரம்பரை குடிகாரன் கம்பெனி கொடுக்கக்கூடாதுங்கிறது. என்ன அது மறைஞ்சிட்டான், ஆனால் சவுண்டு மட்டும் கேட்குது. இப்படி இருந்தா உன்னெல்லாம் எவடா லவ் பண்ணுவா? ஆ? கடைசி வரைக்கும் நீ எல்லாம் சிங்கிள் தாண்டா. என்ன மாப்பிள்ள, எனக்கே சாபம் விடுறியா? நான் எங்கடா சாபம் விட்டேன், நடக்கிறத தான் சொன்னேன். மாப்பிள்ள, கூடிய சீக்கிரமே சிங்கிளை டபுள் ஆக்கி காட்டுறனா இல்லையான்னு பாரு. என்ன நாராயணா, இந்த வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை எப்படி இருக்கு? தலைவரே, உங்களுக்கு நச்சுன்னு இருக்கு.
இவ்வளோ போட்டுட்டு வந்துமே ரோட்டில் போகிற ஒருத்தன் கூட நம்மளை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறானே நாராயணா. இது என்ன உங்களுக்கு புதுசா? வழக்கமாக நடக்கிறது தானே. அது தெரியுது நாராயணா. இதை எப்படி நாராயணா மாத்துறது? நீங்கள் எம்எல்ஏ ஆயிட்டா எல்லாமே உங்களை கண்டுக்குவாங்க அப்படிங்கிற. அட ஆமாங்க, உங்கள் வரலாறு நம்ம தொகுதிக்கு பாட புத்தகம் மாதிரி ஆயிடுச்சு. எல்லாரும் தெளிவாக படிச்சுட்டாங்க. அதான் மதிக்காம போறானுங்களா? டவுட் இருந்தா கூப்பிட்டு கேட்டு பாருங்க. கூப்பிட்டு கேட்டுட்டா போச்சு. ஹலோ சார், இங்கே வாங்க. அட வேலை இருக்குங்க. என்ன நாராயணா, கூப்பிட்டா வரமாட்டேங்கிறானுங்களே. இப்போ நான் கூப்பிட்றேன் பாருங்க. Excuse me. அட கூப்பிட்டீங்களா? இவர் யாருன்னு தெரியுதா? அட என்னங்க இவர் தெரியாதா? 5 முறை வேறு வேறு கட்சியில் எம்எல்ஏவாக இருந்த அருணாச்சலத்தோட மகன்தானுங்களே. எப்படி ஞாபகம் வச்சு சொல்கிறான் பாரு. அப்புறம் ஏன்யா என்னை கண்டுக்காமல் எல்லாரும் போகிறீங்க? அட நீங்களும் 15 வருஷமாக வார்டு கவுன்சிலர் தேர்தலிருந்து எம்பி தேர்தல் வரைக்கும் நின்றுக்கிட்டே தான் இருக்கீங்க. ஆனால் ஒரு தேர்தலில் கூட வந்த பாட்டை காணோமே. என்ன நாராயணா, புள்ளி விவரமாக புட்டு புட்டு வச்சுட்டு போகிறானே. கண்டிப்பாக இந்த தடவை ஜெயிச்சே ஆகணும் நாராயணா. அரசியல்வாதி குடும்பம்னா அப்படி இப்படி தான் பேசுவானுங்க. அதையெல்லாம் கண்டுக்காதீங்க தலை. வரப்போகிற இடைத்தேர்தலில் எப்படியாச்சும் ஜெயிச்சிடணும் நாராயணா. ஆமாங்க, இந்த தடவையும் தோத்துட்டா கண்டுக்காம போறவங்கெல்லாம் காரி துப்ப ஆரம்பிச்சிடுவானுங்க. அப்ப நீயும் காரி துப்புவான்னு சொல்லாம சொல்ற, அப்படித்தானே? என்னங்க நீங்க, நான் உங்க வீட்டு உப்பை தின்னவன், அப்படியெல்லாம் துப்ப மாட்டேங்க அப்படிங்கிற. அட ஆமாங்க, இந்த சபாபதி கிட்ட இருந்து எப்பதான் எனக்கு விடுதலை கிடைக்கும் தெரியலையே. மனுஷன் எப்ப பார்த்தாலும் கட்டு கட்டா பணத்தை எண்ணிக்கிட்டே இருக்காரே. நாம எவ்வளோ நேரம் கை கட்டி நின்றுக்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் கூட நம்மளை கண்டுக்கவே இல்லையே. ஆ சொல்லு சிவா. இந்த வேலை எனக்கு வேண்டாம், தயவுசெய்து என்னை விட்டுடுங்க. நான் வேற ஏதாவது வேலை பார்த்து உங்கள் கடனை அடைச்சிடுறேன். என்ன அது செல்போன் மணி அடிக்குது. ஹலோ, என்னது பணம் வராதா? பணம் வரலன்னா தூக்கிடுவேன்னு சொல்லியா? அப்புறம் சிவா, உன்னை சாதாரணமாக இங்கேருந்து ரிலீஸ் பண்ண முடியாது. உங்கள் அப்பன் என்கிட்ட வாங்கின கடனை அடைக்கிற வரைக்கும் நீ வேற வேலை பார்க்க முடியாது. நான் சொன்ன வேலையைத்தான் நீ பார்க்கணும். பார்த்து சார், பெரிய மனசு பண்ணுங்க சார். அதை உங்கள் அப்பனுக்கே நான் பண்ணிட்டேன். இப்போ நீ கிளம்பி போய் வேலையை பாரு. அப்பன் பணத்தை வாங்கிட்டு எடக்கு மடக்கா பேசினான். பணம் கொடுத்தாதானே இந்த வேலையிலேருந்து இவன் வெளியில் வர முடியும். இந்த சபாபதியை இவன் சாதாரணமாக நினச்சிட்டான். இந்த அப்பாக்கு எவ்வளோ சொன்னாலும் புரிய மாட்டேங்குதே. போகிற இடத்துக்கு பூரா இந்த நாயையும் கூட்டிட்டு கூட்டிட்டு வந்துடுறாரே. அப்பா அப்படி ஓரமாக வாங்க, நடுவில் போகாதீங்க. வண்டிக்காரன் எவனாவது அடித்து தூக்கி எறிஞ்சிட்டு போயிட போகிறான். நாயை அடித்தாலும் பரவாயில்ல, உங்களை அடிச்சிட போகிறான். ஏமா நாயை அந்த மாதிரியெல்லாம் சொல்கிற? அப்படி சொல்லாதம்மா.
பாத்தீங்களாப்பா, என்னை பார்த்து எப்படி குலைக்குதுன்னு. போகிற இடத்துக்குலாம் எதுக்குப்பா இந்த நாயையும் கூட்டிகிட்டே வர்றீங்க? நாயே நாயே, எனக்குத்தான் பைரவர்னு ஒரு பேர் இருக்குல்ல, அப்புறம் ஏன் அடிக்கு ஒரு தரம் நாய் நாயின்னு சொல்றீங்க?
பாவம்மா, நாம் பைரவனை விட்டுட்டு வந்தா அவன் வீட்டில் தனியாக இருப்பான், போர் அடிக்கும்ல. நம்ம கூடயே கூட்டிட்டு வந்தா வாக்கிங் போகிற மாதிரி இருக்கும். அதனால தான் போகிற இடத்துக்கெல்லாம் பைரவனையும் கூட கூட்டிகிட்டே வர்றேன்.
ஆஹா, இந்த ஆளு நம்மளை வாழவும் விடமாட்டான், சாகவும் விடமாட்டான். இப்போ இவங்கிட்ட நான் வெளியில் கூட்டிட்டு வர சொன்னனா எனக்கு என்ன சுகரா பிபியா நான் வாக்கிங் போகிறதுக்கு? நாய்ங்க பெத்த பிள்ளைங்கள என்னைக்காவது இந்த மாதிரி வாக்கிங் கூட்டிட்டு போயிருப்பான்களா? என்ன பண்ணுறது, இந்த மனுஷங்களுக்கு நடுவில் நாம் வாழணும்னு விதி. பாவி நடக்க வச்சே நம்மளை இழுத்துட்டு போறானே. எத்தனை கிலோமீட்டர் நடந்தாச்சு, ஒரு புறையாவது வாங்கி போடுறானா? அதுவும் கிடையாது. செத்தாலே அந்த புண்ணியவதி நம்மளையும் கூடவே கூட்டிட்டு போயிருக்க கூடாது. இருக்கிற டென்ஷன்ல எவனாச்சும் மாட்டுனா கடிச்சு கொதறிடுவேன்.
டேய் சிவா, எதுக்குடா இந்த ரூட்ல வந்த?
இதான் மாப்பிள ஷார்ட் ரூட்டு.
சரிடா, வண்டிய நேரா பார்த்து ஓட்டு. மாப்பிள, நாய் மேல கால் பட்டுருச்சுடா. இறங்கி போய் சாரி கேட்டுட்டு வரியா?
மவனை போற போக்குல என்னை எட்டி உதைச்சிட்டு எனக்கு என்னன்னு போறியா? இருடா வர்றேன்.
ஐயோ அப்பா, அந்த நாய் சங்கிலி அத்துட்டு ஓடுது பாருப்பா. ஏன் ஓடுதுன்னு தெரியலையே, உச்சா வந்திருக்கும்.
ஐயோ அப்போ,
எங்கப்பா ஓடுது? என்கிட்ட எதுவும் சொல்லலையேம்மா.
ஏண்டா என்னை இடிச்சிட்டு பைக்கில் ஜாலியாக போய்கிட்டு இருக்கியா? நான் ஸ்லோ மோஷனில் ஓடி வந்து உன்னை கவுறனா இல்லையான்னு பாருடா.
ஆ, கடிச்சிடுச்சு மாப்பிள, கடிச்சிடுச்சு.
இந்த பதிவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.